பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி என்று நம்முடைய தெய்வ தந்தையாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி அகவலில் திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார். ஆம், இந்த உலகத்தில் எதெல்லாம் பெரியதாக இருக்கிறதோ அந்த அத்தனை விடயங்களையும் விட பெரியதாக இருப்பவன் யார் என்று கேட்டால் அது அந்த இறைவன்தான். அதே சமயத்தில் இந்த அகிலத்தில் எந்த பொருள் மிக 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 சிறிய பொருளாக இருக்கிறதோ அதை விடவும் மிக சிறிய பொருளாக இருப்பவன் யார் என்று கேட்டால் அதுவும் அந்த இறைவன்தான். பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம். இந்த உலகத்தில் ஏன் உலகத்தில் ஏன் இந்த பரந்த பெருவெளியில் அரிதினும் கிடைக்கக்கூடிய பொருள் எதுவாக இருக்கும்? அந்த இறைவனாகத்தான் இருப்பான். அப்படிப்பட்ட அந்த இறைவனிலும் அரிது பொருள் அதே இறைவன்தான். அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி என்று பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்.